வணக்கம் பிள்ளைகளே. திரிகோண கணிதத்தின் முதல் பகுதியில் செங்கோண முக்கோணியின் கருதப்படும் கோணத்தின் எதிர்ப்பக்கம், அயற்பக்கம், செம்பக்கம் என்பவற்றை இனங்காணும் முறைகள் பற்றி நாம் கலந்துரையாடினோம். அதேபோல திரிகோண கணித விகிதங்களான சைன், கொசைன், டேஞ்சைன் என்பன பற்றியும் கலந்துரையாடினோம். அதேபோல் இரண்டாவது பகுதியில் நாம் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்தும் விதம் பற்றி கலந்துரையாடினோம். அவை உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கும் என நம்புகின்றோம். பிள்ளைகளே, இந்த பகுதியிலும் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்துவது தொடர்பிலான மேலதிக பயிற்சிகளை நாம் பெற்றுக்கொள்வோம். நல்லது பிள்ளைகளே, நாம் முதலில் 30 பாகை, 60 பாகை, 45 பாகை ஆகியவற்றுக்கான திரிகோண கணித விகிதங்களை கண்டறிவோம். திரையில் தெரியும் அட்டவணையை அவதானியுங்கள். அட்டவணையில் சைன் 30 பெருமானம் 1/2, சைன் 60 பெருமானம் வர்க்கமூலம் 3/2. அதேபோல சைன் 45 பெருமானம் 1/2. கொஸ் 30 பெருமானம் வர்க்கமூலம் 3/2, கொஸ் 60 பெருமானம் 1/2, கொஸ் 45 பெருமானம் 1/2. அதேபோல பிள்ளைகளே, tan 30 பெருமானம் 1/3, tan 60 பெருமானம் வர்க்கமூலம் 3, tan 45 பெருமானம் 1. இந்த அட்டவணையில் உள்ள தகவல்களை பயன்படுத்தி நாம் பிரசினங்களை தீர்ப்போம். திரையில் தெரியும் முதலாவது உதாரணத்தை பாருங்கள். முக்கோணம் ABCயில் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு அமைய பக்கம் ABயின் நீளத்தை காண்க. உருவை அவதானியுங்கள். முக்கோணம் ABCயில் கோணம் ABC 90 பாகை ஆகும். இதன் எதிர்ப்பக்கமாக இருப்பது பக்கம் AC. அதன் நீளம் 6 சென்டிமீட்டர் ஆகும். அதேபோல கோணம் ACB 30 பாகை ஆகும். அதன் எதிர்ப்பக்கம் AB ஆகும். இந்த பக்கம் ABயின் நீளத்தையே நாம் காண வேண்டும். செம்பக்கம் ACயின் நீளம் தரப்பட்டுள்ளது.
பிள்ளைகளே, எந்த ஒரு செங்கோண முக்கோணியினதும் இரண்டு பக்கங்களின் நீளங்களை தந்து மூன்றாவது பக்கத்தின் நீளத்தை காண வேண்டும் எனில் நாம் பைதகரசின் தொடர்பை பயன்படுத்த வேண்டும். அதேபோல எந்த ஒரு செங்கோண முக்கோணியினதும் ஒரு பக்கத்தினதும் ஒரு கோணத்தினதும் பெருமானம் தரப்பட்டு இன்னொரு பக்கத்தின் நீளத்தை காண வேண்டும் எனில் நாம் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் 30 பாகை கோணத்தின் எதிர்பக்கம் பக்கம் AB ஆகும். இதன் நீளத்தையே நாம் காண வேண்டும். செங்கோணத்தின் எதிர்பக்கமான செம்பக்கத்தின் நீளம் 6 சென்டிமீட்டர் ஆகும். எனவே பிள்ளைகளே, இங்கு செம்பக்கத்தின் நீளம் தரப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் எதிர்பக்கத்தின் நீளம் கேட்கப்படுகின்றது. பிள்ளைகளே, திரிகோண கணித விகிதங்களின் படி ஒரு கோணத்தின் எதிர்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் இடையிலான விகிதம் சைன் விகிதமாகும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாம் இதனை பயன்படுத்தி சமன்பாட்டை எழுதுவோம். சைன் 30 சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். சைன் 30இன் பெருமானத்தை திரிகோண கணித அட்டவணையிலிருந்து பெறுவோம். சைன் 30இன் பெருமானம் 1/2. இதனை சமன்பாட்டில் பிரதியிடுவோம். எனவே சைன் 30 பாகையின் பெருமானம் 1/2. அதேபோல எதிர்பக்கம் AB, செம்பக்கம் 6 சென்டிமீட்டர். பிள்ளைகளே, இந்த சமன்பாட்டை சுருக்கும் போது 2AB சமன் 6 என பெறப்படுகின்றது. எனவே AB-யின் பெருமானத்தை காண சமன்பாட்டின் இருபுறமும் 2இனால் வகுக்க வேண்டும். இதன்போது AB சமன் 3 சென்டிமீட்டர் என பெறப்படுகின்றது. சரி பிள்ளைகளே, நாம் இன்னொரு உதாரணத்தையும் பார்ப்போம். திரையில் தெரியும் முக்கோணம் PQR இல் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு அமைய பக்கம் PQவின் நீளத்தை காண்க. இப்பொழுது உருவை கவனியுங்கள். பிள்ளைகளே, முக்கோணம் PQR இல் கோணம் PQR 90 பாகை ஆகும். எனவே இது செங்கோண முக்கோணி ஆகும். இங்கு செங்கோணம் PQR இன் எதிர்பக்கம் PR ஆகும். அதன் பெருமானம் 12 சென்டிமீட்டர் ஆகும்.
இங்கு பக்கம் PQவின் நீளம் காணப்பட வேண்டும். பக்கம் PQ என்பது 30 பாகை கோணத்துக்குரிய அயற்பக்கம் ஆகும். எனவே நாம் அயற்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் இடையிலான விகிதத்தை காண வேண்டும். அயற்பக்கத்துக்கும் செம்பக்கத்துக்கும் இடையிலான விகிதம் என்பது கொசைன் விகிதமாகும். இதனை சமன்பாட்டில் குறிப்பிடுவோம். Cos 30 பாகை சமன் அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். இப்போது பிள்ளைகளே, திரிகோண கணித அட்டவணையில் இருந்து cos 30 பாகையை காண்போம். Cos 30 பாகை என்பது வர்க்கமூலம் 3 கீழ் 2. இதனை பிரதியிடுவோம். Cos 30 சமன் வர்க்கமூலம் 3 கீழ் 2. அதேபோல அயற்பக்கம் PQ செம்பக்கத்தின் பெருமானம் 12. எனவே வர்க்கமூலம் 3 கீழ் 2 சமன் PQவின் கீழ் 12. இந்த சமன்பாட்டை தீர்க்க நீங்கள் குறுக்கு பெருக்கம் செய்ய வேண்டும். அந்த வகையில் 2PQ சமன் 12 தர வர்க்கமூலம் 3. எனவே PQவின் பெருமானத்தை காண நாம் சமன்பாட்டின் இருபுறமும் 2ஆல் வகுப்போம். இப்போது பக்கம் PQவின் நீளம் 6 வர்க்கமூலம் 3 சென்டிமீட்டர் என பெறப்படுகின்றது. நல்லது பிள்ளைகளே, நாம் இன்னுமோர் உதாரணத்தை பார்ப்போம். முக்கோணி XYZ இன் தரப்பட்ட தரவுகளுக்கு அமைய பக்கம் ZY இன் பெருமானத்தை காண்க. உருவை பரிசோதித்து பார்ப்போம். முக்கோணம் XYZ இல் கோணம் XYZ செங்கோணமாகும். அதற்கு எதிரே இருக்கும் பக்கம் XZ செம்பக்கமாகும். அதன் பெருமானம் தரப்படவில்லை. எனினும் கோணம் ZXY இன் பெருமானம் 60 பாகை என தரப்பட்டுள்ளது. இக்கோணத்தின் எதிர்ப்பக்கத்தின் நீளத்தையே நாம் காண வேண்டும். இதன் அயற்பக்கத்தின் நீளம் 8 சென்டிமீட்டர் என தரப்பட்டுள்ளது. எனவே பிள்ளைகளே, எதிர்ப்பக்கத்திற்கும் அயற்பக்கத்துக்கும் இடையிலான விகிதம் என்பது tan விகிதம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் tan 60 பாகை சமன் எதிர்ப்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம் என எழுதலாம். Tan 60 பாகையின் பெருமானம் வர்க்கமூலம் 3 என உங்களுக்கு தரப்பட்டுள்ளது.
எனவே நாம் இதை பிரதியிடுவோம். இதன் போது வர்க்கமூலம் 3 சமன் எதிர்ப்பக்கம் ZY கீழ் அயற்பக்கம் XY அது சமன் 8 சென்டிமீட்டர் என பெறப்படுகின்றது. இதனை சுருக்குவதன் மூலம் ZY சமன் 8 வர்க்கமூலம் 3 சென்டிமீட்டர் என பெறப்படுகின்றது. நாம் நான்காவது உதாரணத்தையும் பார்ப்போம். ஒரு கம்பத்தை நிலைக்குத்தாக நிறுத்தி வைப்பதற்கு அதன் உச்சியிலிருந்து 1 மீட்டர் கீழே கட்டப்பட்ட கம்பியொன்றின் மற்றைய முனை கம்பத்தின் அடியிலிருந்து 5 மீட்டர் தூரத்தில் கிடை நிலத்தில் உள்ள புள்ளியொன்றில் இறுக்கமாக இழுத்து கட்டப்பட்டுள்ளது. கம்பிக்கும் கிடை நிலத்துக்கும் இடையிலான கோணம் 60 பாகை ஆகும். இத்தகவல்களை வரிப்படம் ஒன்றில் குறித்து காட்டுக. வர்க்கமூலம் 3 சமன் 1.7 எனக் கொண்டு கம்பத்தின் உயரத்தை காண்க. எனவே பிள்ளைகளே, இந்த பிரசினத்தை தீர்ப்பதற்கு வினாவில் தரப்பட்டுள்ள அனைத்து தரவுகளையும் வரிப்படம் ஒன்றில் குறித்து காட்டுவோம். இதற்காக முதலில் கிடை நிலத்தை வரைவோம். அடுத்து கிடை நிலத்திலிருந்து நிலைக்குத்தான கம்பத்தை குறித்து காட்டி நிலத்துக்கும் கம்பத்துக்கும் இடையே 90 பாகை கோணம் இருப்பதை குறித்துக் கொள்வோம். அதேபோல பிள்ளைகளே, கம்பத்தின் உச்சியிலிருந்து 1 மீட்டர் கீழேயுள்ள புள்ளியிலிருந்து கட்டப்பட்டுள்ள கம்பியானது கிடை நிலத்தில் கம்பத்தின் அடியிலிருந்து 5 மீட்டர் தூரத்தில் கட்டப்பட்டிருப்பதையும் படத்தில் காட்டுவோம். அதேபோல கிடை நிலத்துக்கும் இக்கம்பிக்கும் இடையிலான கோணம் 60 பாகை எனவும் தரப்பட்டிருப்பதால் அதையும் நாம் உருவில் குறித்துக் கொள்வோம். கம்பத்தின் உச்சியிலிருந்து 1 மீட்டர் கீழேயான புள்ளியிலிருந்து கிடைநிலம் வரையிலான தூரத்தை h metre என குறித்துக் கொள்வோம். அந்த வகையில் வினாவிலுள்ள அனைத்து தரவுகளையும் குறித்து வரைபடத்தை பூர்த்தி செய்வோம். இப்பொழுது பிள்ளைகளே, இந்த வரைபடத்தில் உங்களுக்கு ஒரு செங்கோண முக்கோணி தெரிகின்றது. இந்த செங்கோண முக்கோணியின் செம்பக்கம் கம்பி ஆகும். அதே போல கம்பிக்கும் நிலத்துக்கும் இடையிலான கோணம் 60 பாகை. அதற்கு எதிரேயுள்ள பக்கம் கம்பத்தின் உயரம் h.
அதன் அயற்பக்கம் கிடைநிலத்தின் 5 மீட்டர் ஆகும். எனவே பிள்ளைகளே, இந்த செங்கோண முக்கோணியின் எதிர்ப்பக்கத்தை காண வேண்டும். அயற்பக்கத்தின் நீளம் தரப்பட்டுள்ளது. எனவே நாம் 60 பாகை கோணத்தின் எதிர்ப்பக்கத்தையும் அயற்பக்கத்தையும் தொடர்பு படுத்தும் tan விகிதத்தை எழுதுவோம். Tan 60 பாகை சமன் எதிர்ப்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். Tan 60 பாகையின் பெருமானத்தை காண நாம் திரிகோண கணித அட்டவணையை பயன்படுத்துவோம். திரிகோண கணித அட்டவணையில் tan 60 பாகையின் பெருமானம் வர்க்கமூலம் 3 என குறிக்கப்பட்டுள்ளது. இதனை பிரதியிட்டால் வர்க்கமூலம் 3 சமன் எதிர்ப்பக்கம் h இன் கீழ் அயற்பக்கம் 5. பிள்ளைகளே, இங்கு வர்க்கமூலம் 3இன் பகுதி எண் 1 என்பதால் இதனை குறுக்கு பெருக்கம் பெருக்கும் போது h சமன் 5 தர வர்க்கமூலம் 3 என பெறப்படும். பிள்ளைகளே, இவ்வினாவில் வர்க்கமூலம் 3இன் பெருமானத்தை 1.7 என கருதுமாறு தரப்பட்டுள்ளது. எனவே வர்க்கமூலம் 3ற்கு பதிலாக 1.7 பிரதியிட்டால் h சமன் 5 தர 1.7 என பெறப்படுகின்றது. இதன் போது h இன் பெருமானம் 8.5 என பெறப்படுகின்றது. இங்கு h இன் பெருமானமே கணிக்கப்பட்டுள்ளது. கம்பத்தின் உயரத்தை காண h இன் பெருமானத்துடன் 1 மீட்டரை கூட்ட வேண்டும். எனவே கம்பத்தின் உயரம் சமன் 9.5 மீட்டர் என பெறப்படும். சரி பிள்ளைகளே, நாம் இன்னொரு வகையான பிரசினத்தை தீர்ப்போம். திரையில் தெரியும் ஐந்தாவது வினாவை பாருங்கள். பின்வரும் கோவையின் பெருமானங்களை காண்க. கோவையானது sin 60 பாகை சக cos 30 பாகை சக tan 60 பாகை ஆகும். எனவே பிள்ளைகளே, இந்த கோவையின் பெருமானத்தை காண்பதற்கு நாம் sin 60 பாகை, cos 30 பாகை, tan 60 பாகையின் பெருமானங்களை திரையில் தெரியும் திரிகோண கணித அட்டவணையிலிருந்து பெற்று பிரதியிடுவோம்.
திரிகோண கணித அட்டவணையின்படி சைன் 60 பாகை என்பது வர்க்கமூலம் 3 கீழ் 2. இதனை பிரதியிடுவோம். அதேபோல cos 30 பாகையின் பெருமானம் வர்க்கமூலம் 3 கீழ் 2. இதனையும் பிரதியிடுவோம். அடுத்து tan 60 பாகையின் பெருமானம் வர்க்கமூலம் 3 ஆகும். இதனையும் பிரதியிடுவோம். இதனை நாம் வர்க்கமூலம் 3 கீழ் 1 எனவும் எழுதலாம். இப்போது கோவை வர்க்கமூலம் 3 கீழ் 2 சக வர்க்கமூலம் 3 கீழ் 2 சக வர்க்கமூலம் 3 கீழ் 1 என காணப்படுகின்றது. இங்கு வேறுபட்ட பகுதி எண்கள் காணப்படுகின்றன. அவற்றை சமனாக்கினால் பொதுவான பகுதி எண் 2 என கொள்ளலாம். 2 என்ற பகுதி எண்ணுக்கமைய தொகுதி எண்களை வர்க்கமூலம் 3 சக வர்க்கமூலம் 3 சக 2 தர வர்க்கமூலம் 3 என எழுதலாம். இக்கோவையின் தொகுதி எண்ணை சுருக்கினால் 4 தர வர்க்கமூலம் 3 கீழ் 2 என பெறப்படும். இந்த கோவையில் 4ஐயும் 2ஐயும் சுருக்கலாம். அவ்வாறு சுருக்கினால் 2 வர்க்கமூலம் 3 என பெறப்படும். அதாவது சைன் 60 பாகை சக cos 30 பாகை சக tan 60 பாகையின் கூட்டுத்தொகை 2 வர்க்கமூலம் 3 ஆகும்.
நல்லது பிள்ளைகளே, நாம் ஆறாவது பிரசினத்தை பார்ப்போம். பின்வரும் கோவையின் உண்மைத்தன்மையை நிறுவுக. கோவையானது சைன் 30 பாகை cos 60 பாகை சக cos 30 பாகை சைன் 60 பாகை சமன் 1 என்பதாகும். இந்த கோவையின் உண்மைத்தன்மையை நிறுவுவதற்கு இடது பக்கத்தை சுருக்கினால் வலது பக்கத்திற்கு சமனாகும் என காட்ட வேண்டும். பிள்ளைகளே, அந்த வகையில் நாம் இடது பக்கத்தை குறிப்பிட்டுக் கொள்வோம். சைன் 30 பாகை cos 60 பாகை சக cos 30 பாகை சைன் 60 பாகை. இந்த திரிகோண விகிதங்களுக்குரிய பெருமானங்களை திரிகோண கணித அட்டவணையிலிருந்து தெரிவு செய்து பிரதியிடுவோம். முதலில் இருப்பது சைன் 30 பாகை. அட்டவணையின்படி சைன் 30 பாகை 1 கீழ் 2க்கு சமனாகும். எனவே அதனை பிரதியிடுவோம். எனவே 1 கீழ் 2 தர cos 60 பாகை அட்டவணையின்படி 1 கீழ் 2 ஆகும். அதனையும் பிரதியிடுவோம். சக cos 30 பாகை என்பது அட்டவணையின்படி வர்க்கமூலம் 3 கீழ் 2 ஆகும். அதனை பிரதியிடுவோம்.
தர சைன் 60 பாகை. இது அட்டவணையின்படி வர்க்கமூலம் 3ன் கீழ் 2. எனவே அதனையும் பிரதியிடுவோம். இப்போது பிள்ளைகளே, இந்த கோவையை சுருக்குவோம். 1ன் கீழ் 2 தர 1ன் கீழ் 2 சமன் 1ன் கீழ் 4 ஆகின்றது. சக வர்க்கமூலம் 3ன் கீழ் 2 தர வர்க்கமூலம் 3ன் கீழ் 2. இங்கு பகுதி எண்களின் பெருக்கம் 4 என பெறப்படும். தொகுதி எண்களை பெருக்கும் போது வர்க்கமூலம் 3 தர வர்க்கமூலம் 3 சமன் வர்க்கமூலம் 3இன் வர்க்கம், அது சமன் 3. எனவே நாம் இதனை 3ன் கீழ் 4 என எழுதலாம். இப்போது பிள்ளைகளே, 1ன் கீழ் 4 சக 3ன் கீழ் 4 சமன் 4ன் கீழ் 4, அது சமன் 1. எனவே இடது பக்கத்தை சுருக்கினால் 1 பெறப்படுகின்றது. அதுபோல வலது பக்கத்தில் இருப்பது 1 ஆகும். எனவே இடது பக்கமும் 1 வலது பக்கமும் 1 என இருப்பதால் இடது பக்கம் சமன் வலது பக்கம் என எழுதலாம். எனவே சைன் 30 பாகை கொஸ் 60 பாகை சக கொஸ் 30 பாகை சைன் 60 பாகை சமன் 1 ஆகும். நல்லது பிள்ளைகளே, இப்போது கற்ற விடயங்களை மேலும் விளங்கிக் கொள்ள திரையில் தெரியும் பயிற்சிகளை செய்து பாருங்கள். அவற்றுக்கான விடைகளும் உங்களுக்கு தரப்பட்டுள்ளன. சரி பிள்ளைகளே, இந்த பாடப்பகுதியில் திரிகோண கணித அட்டவணையை பயன்படுத்தி 30 பாகை, 60 பாகை, 45 பாகை கோணங்களின் சைன், கொஸ், டான் விகிதங்களின் பெறுமானங்களை பெற்று அவற்றை பயன்படுத்தும் அனுபவத்தை கற்றுக்கொண்டீர்கள். மேலதிக பயிற்சிகளை பகுதி 4இல் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.